Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் tamilnadu Congress கட்சியின் செய்தி தொடர்பாளர் வழக்கறிஞர் alim Al Buhari அவர்கள். வணக்கம். தமிழ்நாட்டில் திமுக பாஜகவோடு இணக்கம் காட்டுது அப்படின்னு ஒரு செய்தி கடந்த சில நாட்களாகவே பரவி கொண்டு வந்தது. இன்னொரு புறம் வந்து தவெக விஜய் அவர்களுடைய மாநாட்டுக்கு ராகுல் காந்தி கலந்து கொள்ள போகிறாரு அப்படின்னும் ஒரு தகவல் பரவி இருந்த சூழலில் நேற்று எல்லாத்தையுமே முறியடிக்கும் விதமாக ராகுல் காந்தி அவர்களுடைய அந்த ட்வீட் ஒன்று பார்த்தோம். தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்காவில் சைக்கிள் ஓட்டுற அந்த வீடியோவை குறிப்பிட்டு அவர் வந்து நாம் இருவரும் ஒன்றாக எப்போது சென்னையில் சைக்கிள் ஓட்ட போகிறோம் அப்படின்னு அவர் ஒரு ட்வீட் போட்டிருந்தார். அதற்கு முதல்வரும் ஒரு பதில் கொடுத்திருந்தார். இந்த நிகழ்வை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இதை எப்படி அதோட தொடர்புபடுத்த முடியும்? அதாவது தலைவர்
இல்லை, இந்த இரண்டு விஷயங்களையுமே முறியடிக்கும் விதமாக திமுக
இது முறியடிக்கணுன்றதே தப்பு. நான் என்ன சொல்றேன்னா, தலைவர் ராகுல் காந்தி அவர்களுக்கும் மரியாதைக்குரிய முதல்வர் அவர்களுக்கும் இருக்கக்கூடிய அன்பு பிணைப்பு என்பது எப்படின்னு இதுவரை தமிழக வரலாறோ இந்திய வரலாறோ பார்க்காத அளவிற்கு நான் யாரையுமே அரசியல் ரீதியாக அண்ணன் என்று அழைத்ததில்லை, இவர் என்னுடைய அண்ணன் அப்படின்னு சொல்லக்கூடிய காட்சியையும், ராகுல் காந்தி அவர்களை வந்து மரியாதைக்குரிய முதல்வர் போற்றக்கூடிய அந்த காட்சியையும், அவருக்காக வந்து ரோடெல்லாம் கடந்து போய் ஸ்வீட் வாங்கிட்டு வந்து கொடுக்கக்கூடிய அந்த காட்சியையும், அவர் சைக்கிள் ஓட்டும் பொழுது நம்ம எப்போ சென்னையில் எப்படி ஓட்டுறதுன்னு கேட்குற காட்சிகள் எல்லாமே அரசியலை தாண்டி ஒரு பிணக்கம், ஒரு இணக்கம் வந்து கொள்கை ரீதியாக ஏற்பட்டிருக்கிறது. அது முதல்வர் அவர்களும் சொல்லியிருக்கிறார்கள், தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் சொல்லியிருக்கிறார்கள். மனித குலத்துக்கு எதிரான சித்தாந்தமாக கருதப்படுகின்ற ஆர்எஸ்எஸ்ஐ எதிர்க்கும் நோக்கத்தில், எண்ணத்தில் எப்போதுமே இருகுழல் துப்பாக்கியாக டிஎம்கேவும் காங்கிரஸும் இருந்திருக்கிறது. இதை இப்படி பார்க்கணும். தவெக தலைவருடைய மாநாட்டில் தலைவர் ராகுல் காந்தி கலந்து கொள்வதால் என்ன தவறு? அதை முறியடிக்கணும்னு என்ன இருக்குது? அவர் அதாவது as far as he didn't come with the ideology of the party.
இல்லை, திமுக பாஜகவோட இணக்கம் காட்டுது, காங்கிரஸ் இல்லாத ஒரு தேர்தலை ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சந்திக்க போகுதுங்கிற செய்தி வரக்கூடிய சூழல்ல இந்த ட்வீட் ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுதுல்ல.
இல்லை, அப்படி ஒரு செய்தியே அது அதான் எதை வச்சுன்னும் போது நீங்கள் சொல்கிறீங்கல்ல,
இல்லை, மூத்த அமைச்சர்கள் இப்போ கே என் நேரு சொல்கிறாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் போல ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் இருக்காது அப்படின்னு ஒரு கருத்தை சொல்கிறாரு. அப்போ அந்த கூட்டணியும் அது போல இருக்காதுங்கிறது தான்.
மேபி அவர் வந்து யதா யதார்த்தமாகவே ஒரு ஆளுங்கட்சி வந்து மீண்டும் இரண்டாவது முறை ஆள்வதற்கான ஒரு முயற்சி எடுக்கும் பொழுது ஏற்கனவே சந்தித்த மாதிரி இருக்காது, இன்னும் கொஞ்சம் டஃப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கலாம்.
இருபத்தி நாலு தேர்தல் பாராளுமன்ற தேர்தல் மோடியுடைய ஆன்டி இன்கம்பன்சியும் தலைவர் ராகுல் காந்தி மீது தமிழக மக்கள் வைத்திருக்கக்கூடிய அன்பும் அதிகப்படியாக ஒரு வாக்குகளை வந்து திமுகவிற்கு வழங்கியது. அது மாதிரியே இருக்குமான்னு சொல்ல முடியாதுன்னு சொல்லலாம். அதை வந்து கூட்டணிக்கு அது வந்து அந்தந்த நேரத்தில் எல்லோரும் பலம் பொருந்தியவர்கள் தான். காங்கிரஸுக்கும் வரலாறு உண்டு. காமராஜர் ஆட்சி என்று சொல்லும் பொழுதும் தமிழ்நாட்டில் ஆண்ட வரலாறு என்பது மூன்று கட்சிகளுக்கு மட்டுமே உண்டு. சோஃபார் காங்கிரஸுக்கும் இப்போ, அதாவது கன்சிஸ்டண்ட்டாக இப்போ ப்ரெசன்ஸில் இருக்கிற கட்சியை வச்சு சொல்கிறேன், இப்போ ப்ரெசன்ஸில் இருக்கிற கட்சிகளில் காங்கிரஸுக்கும் அதிமுகக்கும் திமுகவுக்கும் மட்டும்தான் ஆண்ட வரலாறு என்பது உண்டு. அதனால் கொள்கை ரீதியான கூட்டணி என்பது வேறு. யாரையும் நம்பி யாருமே இல்லை. திமுகவை நம்பி காங்கிரஸும் இல்லை, காங்கிரஸை நம்பி திமுக இல்லை. திமுகவுடைய ஒரு அமைச்சர் ஒரு கருத்தை சொல்கிறார் என்றால் அது அவர் என்ன பின்னணியில் சொன்னார் என்று தெளிவுபட சொல்லாமலே ஒழிய அதற்கு இதுதான் அர்த்தம்னு இந்த நடவடிக்கைகளை வச்சு எடுத்துக்க முடியாது. விஜயுடைய மாநாட்டில் வந்து கலந்துக்கிறாரு தலைவர் ராகுல் காந்தி என்றால் அவர் அழைப்பு கொடுத்தால், அவருடைய கொள்கைகளை தெளிவுபடுத்தினால், அவர் எதை நோக்கி தன்னுடைய கட்சியை நகர்த்தப் போகிறார் என்பது தெளிவு பெற்றால், அதில் தலைவர் ராகுல் காந்தி கலந்தால் கூட அது திமுகவுடனான கூட்டணிக்கான விரிசல் என்று எப்படி எடுத்துக்கொள்ள முடியும்? அப்படி ஒரு கால் அதை தெளிவுபடுத்தி அது சரியாக இருந்து அது அப்படிதான் போக போகுது என்று தெரிந்தால், எதுவுமே இன்னும் தெளிவுபடலை. மீன் டைம் மரியாதைக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அமைச்சர் அவர்கள் சொன்ன மாதிரி தான், என்ன கருத்து சொல்றீங்க? வாழ்த்துறேன் அப்படின்னாரு. அதே தான் வரட்டும். இப்போ தான் அவர் கொடியெல்லாம் அன்வேல் பண்ணியிருக்காரு. கொடியை மட்டும் தான் அன்வேல் பண்ணியிருக்கார். பார்ட்டி நேமு, பார்ட்டி ஃப்ளாகு அவன் மட்டும் தான் இருக்குது. ஒரு பாட்டு ஒரு பாட்டு கட்சிக்காக ஒரு அஃபிஷியல், அது கூட அஃபிஷியல் சாங்கான்னு எனக்கு தெரியல, ஒரு சாங்கு. இந்த நிலையில் it's a it's it's really premature stage to come to a conclusion regarding his ideology, regarding his political ambitions, regarding coalition that is going to happen during election or post election. அதெல்லாம் நமக்கு it's really premature to discuss. அதை வச்சு இதை முடிவு பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா அதில் அது வந்து முதல்வர் முதல்வர் கூட அழைக்கப்படலாம். அவர் யாரை கூப்பிட போகிறாருன்னு யாருக்கு தெரியும். அது முதல்வர் கூட அழைக்கப்படலாம். நட்பு ரீதியாக அன்பு ரீதியாக முதல்வர் அவர்கள் கூட செல்லலாம், யாருக்கு தெரியும். தலைவர் ராகுல் காந்தி கூட அழைக்கப்படலாம். ஏன் அவருக்கு என்ன கொள்கை பிடிச்சிருக்குன்னு தெரிஞ்ச ஒரு நரேந்திர மோடி கூட கூப்பிடலாம், யாருக்கு தெரியும். கூப்பிட்டா புறக்கணிக்கப்படுவார், அது வேறு விஷயம். அழைத்தால் அதோட முடிவில் நடத்த வேண்டியது தான் அவர், அது வேற விஷயம். மற்றபடி இளைஞர்களுக்கு மத்தியிலே, ரசிகர்களுக்கு மத்தியிலே ஒரு நற்பெயர் கொண்ட ஒரு மனிதராக விஜய் பார்க்கப்படுகிறார். அவர் கட்சி ஆரம்பித்திருக்கிறார். அவர் அது எதுவரை அவர் தன்னுடைய கட்சியின் கொள்கைகளையும் நிலைப்பாடுகளையும் தெளிவு பெற அறிவிக்கவில்லையோ அதுவரை அதை வைத்து அதில் கலந்து கொள்ளுதல், அதில் க அதில் கலந்து கொள்ளாமல் தவிர்த்தல் என்பதை மையப்படுத்தி கூட்டணிகளை முடிவு செய்கிற அளவுக்கு அது வலுவான ஒரு நிகழ்வாக நான் பார்க்கிறேன்.
இப்போ காஷ்மீரில் ராகுல் காந்தி அவர்களுடைய பிரச்சாரம் ரொம்ப வீரியமாக இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அங்கே போன ராகுல் காந்தி மா வரலாற்றிலேயே முதன்முறையாக ஒரு மாநில அந்தஸ்தை வந்து காஷ்மீர்லேருந்து நீக்கினது பாஜகவுடைய ஆட்சி தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. நாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இந்தியா கூட்டணி கண்டிப்பாக மாநில அந்தஸ்தை காஷ்மீருக்கு வாங்கி கொடுக்கும் அப்படின்னு இந்த பிரச்சாரங்கள் முன்னெடுக்கிறார்கள். அதை எப்படி பார்க்குறீங்க?
சார், அது எங்களுடைய கொள்கை. ஒரு அதாவது நீங்கள் ஆர்டிகிள் த்ரீ செவன்ட்டி வந்து கொடுக்கப்படும் போது என்ன ஷரத்து வைக்கப்பட்டது என்றால், அதற்கு பின்னால் அமையக்கூடிய கான்ஸ்டிடியூவன்ட் அசம்பிளி இரண்டு விஷயங்களை தீர்மானித்துக் கொள்ளலாம். அதுதான் article three seventy. Me article three செவன்ட்டியை continue பண்ணலாமா, இந்த ஸ்பெஷல் ஸ்டேட்டஸை கண்டினியூ பண்ணலாமா, இந்தியாவினுடைய ஆர்மியை அடாப்ட் பண்ணலாமா அப்படிங்கிற இரண்டு கேள்விகள். அந்த இரண்டையும் அடுத்து அமைந்த சட்டமன்றம் என்பது அதை பற்றி விவாதிக்கும் போது இந்தியாவுடைய ஆர்மியை அடாப்ட் பண்ணிக்கலாம் என்று எடுத்துக்கொண்டார்கள். த்ரீ செவன்ட்டியை கண்டினியூ பண்ணுறதை பற்றி அவாய்ட் பண்ணிட்டாங்க. அவாய்ட் பண்ணிட்டாங்கன்னா என்ன அர்த்தம்? ஏ எடுத்து செல்வதா அல்லது நிறுத்தி கொள்வதா என்பதை அங்கே முடிவு பண்ணணும் அப்படின்னு இருக்குது. எடுத்து செல்வதா நிறுத்தி கொள்வதா என்பதை பற்றி அவர்கள் விவாதிக்கவே இல்லை. அப்படின்னா மீனிங் என்ன? அவர்கள் நீட்டிக்க விரும்புகிறார்கள். அவருடைய எண்ணத்தை அவர்கள் சொல்லிவிட்டார். இந்த மாநிலம் இந்தியாவோடு இணையும் பொழுது, இந்த பிராந்தியம் இந்தியாவோடு இணைந்து இந்தியாவின் ஒரு மாநிலமாக மாறும் பொழுது, சொல்லப்போனால் ஒரு தனி நாடாக தனி பிராந்தியமாக இருந்த காஷ்மீர், முஸ்லீம்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய ஒரு பிராந்தியம், இந்தியாவோடு இணைவதற்கு கொடுத்த வாக்குறுதி, பாகிஸ்தான் ஒரு கால் இவர்கள் கையில் போனால் நாம் பாழாகி போவோம் என்று மிகச்சரியான முடிவை காஷ்மீர் எடுத்திருக்கலாம். இது தன்னையே நிர்வகித்துக் கொள்ள தெரியாத மூடர்களின் கூடாரமாக பாகிஸ்தான் இருக்கிறது, அதனால் இந்தியாவுக்கு நம்ம போயிடலாம் என்று நினைத்து வந்தாலும், நாங்கள் உங்களிடத்தில் வருவதாக இருந்தால் ஒரு சில கோரிக்கைகளை வைக்கிறோம். மத ரீதியாக முஸ்லீம்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பாகிஸ்தானுக்கு செல்வதை விட மத ரீதியாக முஸ்லீம்கள் குறைவாக இருக்கக்கூடிய, கம்பேரிட்டிவ்லி டு பாகிஸ்தான், மத ரீதியாக இந்துக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இந்தியாவோடு நாங்கள் இணைய விரும்புகிறோம், ஆனால் சில ஷரத்துக்களோடு என்ற பேச்சுவார்த்தையின் அடிப்படையில் தான் யாராலும் உலகில் உலகில் எந்த தலைவராலும் சாத்தியப்படுத்த முடியாத ஒரு இணைப்பை மரியாதைக்குரிய முன்னாள் பிரதமர், இந்தியாவின் அற்புதமான சிற்பி ஜவஹர்லால் நேரு அவர்கள் சில வாக்குறுதிகளை கொடுத்து இணைக்கிறார்கள். அந்த வாக்குறுதிகளை கொடுக்கும் பொழுது அடுத்து நீங்கள் முடிவு செய்து கொள்ளலாம் என்கிறார்கள். அவர்கள் அதை பற்றி பேசுவதற்கு கூட தயாரில்லை என்கின்ற நிலையில் அது முடிந்துவிட்டது. அப்படின்னா அவர்களை ஒரு மாநிலமாக இணைப்பது எவ்வளவு பெரிய சாதனை. அவர்களை மீண்டும் ஒரு யூனியன் பிரதேசமாக கீழே இழுத்து அதை ஒரு சாதனையாக ப்ரொஜெக்ட் பண்ணத்தக்க ஒரு ஒரு பெரிய சாதனை படைச்ச ஒரு ஆளுங்க யாருன்னா அது bjp தான். அதனால் தலைவர் ராகுல் காந்தி சொல்கிறார், உங்களுக்கு என்ன வாக்குறுதியை நாங்கள் கொடுத்தோமோ அந்த வாக்குறுதியை சில அரசியல் நிர்வாக திறமையற்ற சில பேர் சிதைத்து விட்டார்கள். உங்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நாங்கள் உங்களுக்கு என்ன வாக்குறுதியை கொடுத்தோமோ அதே வாக்குறுதியின் மீது உங்களை நிலைபெறச் செய்வோம் என்று சொல்கிறார். ஏற்கனவே பிஓகே என்று பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர்லாம் ரொம்ப இலகுவாக அங்கே இருக்கக்கூடிய மக்களை மூளைச்சலவை செய்து இந்தியாவுக்கு எதிராக திருப்பி கொண்டிருக்கும் பொழுது பலவந்தப்படுத்தி இன்னைக்கு மணிப்பூரை ஏன் நீங்கள் வந்து ஆட்சியை கலைக்கல என்று கேட்டால், இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. நேற்றுக்கு முன் நேற்று நேற்றைய முன்தினம் கூட துப்பாக்கி சூடுகள் நடக்கிறது, மக்கள் இறக்கிறார்கள், பொதுமக்கள் இறக்கிறார்கள். குக்கி மெத்தியை விடுங்க, உயிர் உயிர் பறிப்போகிறது. ஏன் வந்து ஒரு ஆர்ஜிகார் ஹாஸ்பிட்டல் ஏற்படக்கூடிய ஒரு அசம்பாவிதத்துக்கு கொதித்தெழுந்து பேட்டி அறிக்கை வெளியிடக்கூடிய திரௌபதி முர்மு மணிப்பூரில் நடக்கக்கூடியதற்கோ, மணிப்பூரில் கண்ணுக்கு நேராக, அதாவது நடந்த பிறகு நிகழ்வு கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்ல தெரிஞ்சுக்கிறோம், வீடியோவில் தெரியுது, மர்ம உறுப்புகளை கைவிடுறான், அவருடைய மார்பகங்களை பிடிச்சி அமுக்குறான், அது she was paraded naked, வே ஓட விட்டு இது பண்ணுறான். ஒரு கருத்து, ஒரு ஒரே ஒரு கருத்து பிரசிடென்ட்டு. அப்போ எதுக்கு அந்த பாயிண்ட்டுக்கு வரேன்னா, அப்போ மணிப்பூரின் ஆட்சி எப்போதோ கலைக்கப்பட வேண்டிய ஒரு ஒரு மா ஒரு மாநிலம் அது. அப்படி இனிமேலும் பொறுத்து கொள்ள முடியாது என்று கல்கட்டாவுக்கு பேசக்கூடிய இவர்கள் மணிப்பூருக்கு பேசவில்லை. மணிப்பூருக்கு எல்லா தகுதியும் இருக்கிறது, ஆட்சி கலைக்கப்பட்டு ஜனாதிபதி ஆட்சி நடைமுறைப்படுத்தப்பட்டு வர்றதுக்கு. இன்னைக்கு வேற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. ரெண்டு மத ஒன்றிய அரசினுடைய பாதுகாப்பு படையினுடைய அதிகாரத்தையும் இதையும் எங்ககிட்டே கொடுங்க அப்படின்னு இப்போ கேட்டுக்கிட்டு இருக்காங்க. Again I'm coming to the point. காஷ்மீரில் உங்களால் செய்ய முடிஞ்சுல்ல, இரும்பு கரம் கொண்டு அந்த மக்களை போட்டு ஒடுக்கி லாக்டவுனை போட்டு என்ன ஒரு பிரச்சாரத்தை காஷ்மீர் செய்து கொண்டிருக்கிறானோ, பாகிஸ்தான் செய்து கொண்டிருக்கிறானோ, அதற்கு சாமரம் வீசக்கூடிய வகையில், அதுக்கு பாயிண்ட் எடுத்து கொடுக்கக்கூடிய வகையில் அந்த மக்களை போட்டு நீங்கள் நசுக்குனீங்க. அதனால் ஒரு காலம் மீண்டும் முழு அமைதி திரும்பாத ஒரு மாநிலமாக காஷ்மீரை மாற்றிய பெருமை உங்களை சாரும். அப்ப அவர்களை மீண்டும் அமைதி நிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கு இதற்கு முன்னால் என்ன வாக்குறுதிகள் தரப்பட்டதோ, மேலேயும் இல்லை கீழேயும் இல்லை, நீங்கள் இதுக்கு முன்னால் என்ன ஸ்டேஜில் இருந்தீங்களோ அதே ஸ்டேஜில் உங்களுக்கு ஏற்கனவே கொடுத்த வாக்குறுதியை நாங்கள் ரீஇன்ஸ்டேட் பண்ணுவதற்கான தகுதி எங்களுக்கு இருக்குது, அதை நாங்கள் செய்வோம் என்று பாகிஸ்தானில் எதை சரி காஷ்மீரில் எதை செய்தால் அமைதியை நிலைநாட்ட முடியுமோ, காஷ்மீரில் எதை செய்தால் பிரிவினைவாத சக்திகளை முறியடிக்க முடியுமோ, காஷ்மீரில் எதை செய்தால் வன்முறை வெறியாட்டங்களை ஓரளவுக்காவது கட்டுக்குள் கொண்டு வர முடியுமோ அதை செய்வேன் என்று வாக்குறுதி தருகிறார் தலைவர் ராகுல் காந்தி.
இல்லை, அங்கே போய் ஒரு பிரிவினைவாதத்தை தூண்டுறாரு, ஒரு பிரித்தாளும் சூழ்ச்சியை தான் பண்ணுறாரு, அவருடைய பேச்சு அப்படிதான் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஏன்னா மன்னராட்சி நடக்குது காஷ்மீரில் அப்படின்னு இது போன்ற பிரச்சாரங்கள் முன்னெடுப்பதன் மூலம் ஒரு ஜனநாயகத்தை ராகுல் காந்தி சீர்குலைக்கிறாரு அப்படிங்கிறாங்க.
சரி, எது ஜனநாயகம்? தேர்தல் நடத்துவது ஜனநாயகமா?
தேர்தல் நடத்துகிறாங்கல்ல,
எப்ப எத்தனை வருஷம் கழிச்சு,
ஒரு சூழல் வந்ததுக்கு அப்புறம் தான் தேர்தல் நடத்துகிறாங்க.
எத்தனை வருஷத்துல அந்த சூழல் வந்தது? முடிஞ்சிச்சா உங்களால? தேர்தலே நடத்த முடியாத ஒரு சூழலை உருவாக்கிய நீங்கள் ஜனநாயகவாதி. முறையாக தேர்தல் நடந்து கொண்டிருந்ததே நீங்கள் மாநிலமாக இருக்கும் பொழுது அந்த நிலையை நான் கொண்டு வருவேன் என்று சொல்கின்ற ராகுல் காந்தி ஜனநாயகத்துக்கு எதிரானவரா? எனக்கு புரியல, எனக்கு உண்மையிலே இது புரியல. நீங்க இன்னைக்கு என்னமோ இன்வெஸ்டர் ராகுல் காந்தி நடக்கிறாருன்னா அது எங்களால தான். அன்றைக்கே தலைவர் ராகுல் காந்தி அழகா ஒரு டிஷர்ட்டை ஜீன்ஸை போட்டு ரத்தன் டாட்டா முதற்கொண்டு எல்லா பணக்காரங்களும் நிற்க வச்சு காஷ்மீர்ல வந்து நான் இன்வெஸ்ட்மெண்ட்டை கொண்டு வருவேன்னு சொன்னார் கடந்த யூபிஏ கவர்மெண்ட் இருக்கும்போது.
ஏன்னோ இவங்க தான் புதுசாக வந்து ராகுல் காந்தி சுதந்திரமாக நடக்க விட்டா மாதிரியும் கிடையாது. நீங்கள் அந்த நிலையை you have made the situation more worser, ரொம்ப மோசத்தை நிலைமையை வந்து ரொம்ப மோசமாக்கி வைத்திருக்கிறீர்கள்.
இல்லை, முன்னாடிலாம் காஷ்மீர் போகவே பயப்படுவாங்க, ஒரு சினிமா படப்பிடிப்பு கூட எடுக்க முடியாது. இப்போ பாஜக ஆட்சி வந்ததுக்கு பிறகு நிலைமையே மாறி இருக்குன்னு தானே சொல்கிறாங்க.
அப்படியே லாக்டவுன் போட்டீங்க? ஒரே ஒரு கொஸ்டின் மட்டும் பதில் சொல்லுங்க. புல்வாமா யாருடைய ஆட்சியில் நடந்துச்சு? இது ரெண்டு பேர் ரெண்டு பேர் பத்தாதா உங்களுக்கு? எதுக்கு லாக்டவுன் போட்டீங்க? காஷ்மீர் மக்களின் எண்ணங்களை தான் நீங்கள் பிரதிபலித்திருக்கிறீர்கள் என்று சொன்னால் லடாக்கிலும் காஷ்மீரிலும் ஏன் ஓட்டு சதவீதம் சரிந்திருக்கிறது? உங்களுக்கு வாக்கு சதவீதம் கடுமையாக சரிந்ததை ஏன்? மக்களுடைய எண்ணத்தை தான் நீங்கள் பிரதிபலித்திருக்கிறீர்கள் என்று சொன்னால் எதுக்கு உங்கள் பேரில் எலெக்ஷனில் நிற்காம கடந்த பாராளுமன்ற தேர்தலில் அப்னாதல் அப்படிங்கிற ஒரு பிராக்சி உருவாக்கி எதுக்கு தேர்தலை சந்தித்தீர்கள்? யாரை ஏமாத்த பார்க்குறீங்க? அந்த பிராக்சி எதுக்கு தேவைப்பட்டுச்சு உங்களுக்கு? எதுக்கு அந்த பேரை மாற்றி அதில் நின்றீங்க போய்? உங்களுக்கு உண்மையிலேயே மக்கள் உங்களை வரவேற்கிறார்கள். நாங்கள் நாங்கள் நீங்கள் நார்த் ஈஸ்ட்லேயும் காஷ்மீர்லேயும் நீங்கள் செய்து கொண்டு இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய அந்த செயல்களை மக்கள் ஏற்கிறார்கள் என்று சொன்னால், கடந்த தேர்தல்களிலே நீங்கள் வாங்கிய ஓட்டை விட ஜம்மு அண்ட் காஷ்மீரிலே என்டிஏவிற்கு பாஜகவினுடைய கூட்டணிக்கு மைனஸ் இருபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீதமாக வாக்கு சரிந்து சரிந்திருக்கிறது. Minus twenty two point five. லடாக்கிலே பாஜகவினுடைய கூட்டணிக்கு மைனஸ் டென் பாயிண்ட் த்ரீ, மாறாக காங்கிரஸுக்கு ப்ளஸ் டென் பாயிண்ட் எயிட்டு லடாக்கிலே, ஜம்மு அண்ட் காஷ்மீரிலே காங்கிரஸ் கூட்டணிக்கு ப்ளஸ் ஃபைவ் பாயிண்ட் டூ. ஏன் அப்போ மக்கள் யார் கருத்தின் பக்கமாக நிற்கிறார்கள்? சிம்பிளாக சொல்கிறோம்ல, யூபியில் வந்து வெறியேற்றப்பட்டிருக்கிறார்கள் மக்கள், வெறியேற்றப்பட்டிருந்தார்கள். இப்போ இல்லை, ஒரு காலத்தில் மீண்டும் யோகி ஆதித்யநாத் தேர்ந்தெடுக்கப்பட்ட போது மக்கள் அதை ஏற்றார்கள். அவங்க மனசில் அந்த வன்முறையை அவங்க அக்செப்ட் பண்ணாங்க. ஆனால் அந்த வன்முறை தங்களையே உண்டுவிடும் என்று ராமர் கோயிலுக்காக அப்பாவி இந்துக்களுடைய இடங்களே பறிக்கப்பட்டு புல்டோசர்கள் ஓட்டப்பட்ட போது ஓடவிட்டடித்தார்கள் தேர்தல் முடிவுகளிலே. மக்கள் மனநிலை தேர்தலிலே பிரதிபலித்து விடுமே. அப்போ மக்களின் எண்ணம் ராகுல் காந்தியுடைய எண்ணத்தோடு ஒன்று இருக்கிறது, அந்த மாநிலத்தின் எண்ணம் ராகுல் காந்தியுடைய எண்ணத்தோடு ஒன்று இருக்கிறது, நீதியின் எண்ணம் தலைவர் ராகுல் காந்தி எண்ணத்தோடு ஒன்றிணைந்திருக்கிறது.
உச்சநீதிமன்றம் ஏற்கனவே அந்த புல்டோசர் பாலிடிக்ஸ் பண்ணுறதை கண்டிச்சிருந்தாங்க. ஒருவர் குற்றவாளி என்றால் கூட நீங்கள் புல்டோசரை கொண்டு இடிப்பது ஒரு தவறான விஷயம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த இந்த சூழலில் அகிலேஷ் யாதவ் அவர்களுடைய கருத்து ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. அதாவது அவர் சொல்கிறாரு, நீங்கள் இப்படி புல்டோசர் பாலிடிக்ஸ் தொடர்ந்தீங்கன்னா ஒரு நாளில் வந்து கோரக்பூரை நோக்கி புல்டோசர் வரும் அப்படின்னு ஒரு கருத்தை அவர் சொல்லியிருக்கிறாரு. அது வந்து ஏற்கனவே அங்கே யோகி இருக்கிறாரு, யோகியுடைய சொந்தக்காரங்க, யோகியுடைய ஆதரவாளர்கள்லாம் இருக்கிறாங்க, அதை குறிப்பிட்டு தான் அவர் அப்படி சொல்கிறாரு அப்படின்னு ஒரு கருத்து நிலவுது இல்லையா? அவருடைய கருத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
What goes around comes அரவுண்டுங்க.
சர்வாதிகாரம் செய்தால், சட்டத்துக்கு எதிராக நீங்கள் செயல்பட்டால், அதே சட்டத்துக்கு எதிரான கத்தி எடுத்தோம் கத்தியால் தான் சாவாங்கிறாங்க. அது அப்படி தான் நீங்கள் எடுத்துக்கணும்.
ஜனநாயகம் பேசுகிறவங்க திரும்ப அதே மாதிரி செய்கிறது தான் சரியா?
ஜனநாயகவாதிகள் யாரும் போய் கத்தியை திரும்பி குத்த மாட்டாங்க. ஆனால் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இந்த பழமொழி ஏற்கிறீர்களா? கத்தி எடுத்தோம் கத்தியால் தான் சாவாங்கிறது நீங்கள் பழமொழி ஏற்கிறீங்களா? அனுபவபூர்வமாக நீங்கள் ஏற்றுக்க வேணாம். அனுபவபூர்வமாக பார்த்துருக்கீங்கல்ல, கத்தி எடுத்தோம் கத்தியால் சாவுறது. சட்டமாக அவனை கத்தியால் குத்துது. நீங்கள் அதாவது எந்த மத நம்பிக்கையின்படி கர்மா என்று சொல்கிறோமோ கர்மாங்க அது.
யோகி புல்டோசர் பாலிடிக்ஸ் பண்றாரு, நாம யோகிக்கு எதிராக அதே பாலிடிக்ஸ் தான் பண்ணணும்.
நாங்க ஓட்டுவோம்னு அவர் சொல்லல. கத்தி எடுத்தவனுக்கு கத்தியால தான் சாவு. What goes around comes around. நீங்க அப்படி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வரும். ஆனா நானும் சொல்றேன், அதை ஏற்கிறேங்க, அது நடக்கும். அதுக்கு நீங்க கொண்டு போய் நம்ம எப்போ சட்ட விரோத செயலுக்கு பதில் இன்னொரு சட்டவிரோத செயல் அல்ல. அதான் அப்படி பேசியிருந்தாலும் அதை என்டோஸ் பண்ண மாட்டோம். ஆனால் தலைவர் ராகுல் காந்தி சொன்னார்ல, எனக்கு ed யில் அந்த நேஷனல் ஹெரால்ட் கேஸ்ல கூப்பிட்டாங்க, நீங்க கூப்பிட்டு நான் வரல, நான் உங்களை பார்க்கணும்னு வந்திருக்கிறேன் அப்படின்னு போனேன். ஏன் தெரியுமா? யார் யாரெல்லாம் இந்த இந்திய அரசமைப்பு சட்டத்தை தங்களுடைய கைகளால் சிதைக்கிறார்கள் என்பதை நான் பார்க்க வந்திருக்கிறேன். ஏன் பார்க்கணும்? உங்களுக்கு சட்டம்னா என்னன்னு சொல்லி தரணும்ல, அந்த ஆங்கிள் அதை நான் பார்க்கிறேன். சட்டத்தை மீறுவதற்கு பதில் இன்னொரு சட்டத்தை மீறுவதல்ல. ஆனால் சட்டத்தை மீறி செயல்களை செய்பவர்களுக்கு சட்டமே கைகட்டி வேடிக்கை பார்க்கக்கூடிய ஒரு சூழலில் அவர்களுக்கான தண்டனை ஏற்பட்டிருக்கிறது. ஹிட்லர் சட்டத்துக்கு எதிரானவர், ஹிட்லர் நீதி நியாயங்களுக்கு எதிரானவர், அவருடைய முடிவு அப்படியே அமைந்தது. முசோலினி நீதி நியாயத்துக்கு எதிரானவர், அவருடைய முடிவு அப்படியே அமைந்தது. நீங்க உங்க கையில் அதிகாரம் இருக்கு என்பதற்காக, அதான் தான் உச்சநீதிமன்றம் சொன்னது. இப்படி புரிஞ்சுக்கிங்களேன். யோகி பேசுகிற, மோடி பேசுகிறார் யூபியில் கடந்த தேர்தலில், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில், பா பார்லிமெண்ட் தேர்தலில், காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் ராமர் கோயிலின் மீது புல்டோசரை ஓட்டி விடுவார்கள். அதை விடவா இது கம்மி, அதை விடவா இது அதிகம்? தப்பு பண்ணுறீங்க, உங்களுக்கு அதே தப்பு நாளைக்கு நடக்கும் பாருங்க. நான் நடத்துவேன்னு அவர் சொல்லலை. தப்பு செய்பவர்களுக்கு மீண்டும் அது தப்பா இல்லையான்னு supreme court சொல்லிருச்சு. இப்போ இப்போ காங்கிரஸோ எஸ்பியோ வந்தால் ராமர் கோயிலை நோக்கி ஓட்டிடுவாங்க புல்டோசரை. எனவே புல்டோசரை யார் மேலே ஓட்டணும் யார் மேலே ஓட்டக்கூடாது என்பதை யோகியை பார்த்து தெரிஞ்சுக்கினார். நீங்கள் யோகியை பார்த்து தெரிஞ்சுக்கிங்கன்னு சொல்கிறீங்க, ஆனால் யோகி யார் மேலே ஓட்டினாரோ அதை தப்புன்னு supreme court சொல்லிருச்சு. அப்போ சுப்ரீம் கோர்ட்டின் கூற்றின்படி யோகி ஓட்டியது தப்பு, சட்டவிரோதமானது எனும்போது நீங்கள் சட்டவிரோத செயலில் ஈடுபட்டால் உங்களுக்கான தண்டனையை நிச்சயம் நீங்கள் சட்டவிரோதமாக பெற்றுக்கொள்ள ஒரு சூழல் கண்டிப்பாக சத்தியமாக கடவுள் நம்பிக்கை உள்ள எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த கர்ம வினைகளின்படியே உங்களுக்கு நடக்கும். இப்படின்னு தான் அதை புரிஞ்சுக்கணும்.
இல்லை, புல்டோசர் பாலிடிக்ஸ் அப்படின்னா வெறுமனே புல்டோசர் கொண்டு வீட்டை இடிக்கிறது மட்டும் அப்படின்னு கிடையாது இல்லையா? இப்போ உச்சநீதிமன்றம் சொல்கிறாங்க, ஆனால் இப்போது ஆளும் அரசு தரப்பு என்ன சொல்கிறாங்கன்னா, சட்டவிரோதமாக கட்டிடங்களை நாங்கள் இடிக்கிறோம், சட்டவிரோதமாக செய்யக்கூடிய நபர்களுடைய அந்த செயல்களுக்கு தான் அந்த தண்டனை அப்படின்னு அரசாங்கம் ஒரு தெளிவான விளக்கம் கொடுக்குறாங்க இல்லையா? இதில் என்ன தவறு இருக்கு?
இல்லை, அதை நீங்கள் உச்சநீதிமன்ற தீர்ப்புலேயே பார்க்கலாம். இந்த தீர்ப்பில் உங்களுக்கு இம்யூனிட்டி யார் எடுத்துக்க கூடாது அப்படின்னா, உண்மையிலே சட்டவிரோதமாக ஆக்கிரமித்திருக்கக்கூடிய இடங்களை நம்ம எடுத்துக்க முடியாது என்று அந்த தீர்ப்பிலேயே எக்ஸ்ட்ராவாக சொல்லியிருக்கிறாங்க உச்சநீதிமன்றம்.
ஆனால் இடிக்கப்பட்ட ஒவ்வொரு இதையும் நீங்கள் ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், U P U P urban planning and development act nineteen seventy five section twenty seven sub clause ஒன்னின் படி உங்களுக்கு வந்து ஒரு நோட்டீஸ் கொடுக்கப்பட்டு, அந்த மாஸ்டர் பிளான் வச்சு உங்களுக்கு ஒரு நோட்டீஸ் கொடுக்கப்பட்டால் ஃபிஃப்டீன் டேஸ் குறைந்தபட்சம், அதுக்கப்புறம் அதிகபட்சம் நாற்பது நாள் இஷ்யூ பண்ணுவாங்க. அதுக்கு ரிப்ளை இல்லை அப்படின்னு சொன்னால், அதற்கு பிறகு நீங்கள் அதை ப்ராப்பராக பண்ண அதுக்கு ரிப்ளை இல்லை என்று சொன்னால், அதற்கு பிறகு அதே சப் கிளாஸ் டூவின் படி U P urban planning development act nineteen seventy five section twenty seven, இது sub clause one, sub clause டூவின் படி அப்பீல் போகலாம் ஒரு சேர்மன்ட்ட. இது எதுவுமே பின்பற்றப்படாமல் இடிக்கப்பட்டவை தான் அவை. அதனால தான் உச்சநீதிமன்றம் கடுப்பாகுது. ஒன்று. ரெண்டாவது, ஒரு இடம் சட்டவிரோதமான இடம் என்று தீர்மானிக்கப்பட்டு இடிப்பதற்கான உத்தரவு நீதிமன்றத்தின் வாயிலாக வாங்கப்பட்டு, அல்லது அந்த அர்பன் பிளானிங் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டிஸ், அந்தந்த ஸ்டேட்டில் உள்ள பிளானிங் அத்தாரிட்டிஸ், ஒரு ஒரு அந்த சிட்டி டெவலப்மெண்ட்டுக்கு ஒரு ஒரு அத்தாரிட்டிஸ் இருப்பாங்க, அந்த ரூல்ஸுக்கு உட்பட்டு ஆர்டர் வாங்கிட்டு வந்து இடிக்கிறது வேற. ஆனால் இந்த இடத்துல வந்து உச்சநீதிமன்றம் ஏன் கன்சர்ன் காட்டுறாங்க, அதை புரிஞ்சுக்கணும் மக்கள். இது ஏன் கவனம் செலுத்துறாங்க இதில் அப்படின்னா, இல்லீகலாக ஒரு மசூதியோ இல்லீகலாக ஒரு கோயிலோ சர்ச்சோ இருந்தால் அதை இடிக்கிறத பற்றி எப்பவுமே நீதிமன்றம் தலையிட்டதில்லை. அதை நீதி தலையிடல. என்ன சொல்லுதுன்னா, ஒருத்தர் குற்றவாளி அப்படின்னு தெரிஞ்சா அவர் தண்டிக்கப்படுவதற்கு முன்னால் ஒரு சொத்தை போட்டு இடிக்கிறீங்க. ஒருத்தர் வந்து அப்ஸ்காண்ட் ஆயிட்டாரு, அவரை பிடிச்சிட்டு வரணும்னா அவர் வீட்டை போய் இடிக்கிறீங்க, அதுக்கு ஒரு லெட்டர் கொடுக்குறீங்கல்ல. இதுக்கு உதாரணம் தான் அஃப்ரீன் ஃபாத்திமாவுடைய வீடு எடுத்து. அவங்க அப்பீலுக்கு டைமே கொடுக்கல, நாங்கள் நோட்டீஸ் கொடுத்தோம், அவங்க வந்து ரிப்ளை பண்ணல, அதனால இடிச்சிட்டோம் அப்படின்னா அங்கேயே வயலேஷன் இருக்கு, twenty seven sub clause two violation இருக்கு. ஏன்னா அப்பீலுக்கு போல, சேர்மன்ட்ட போய் அவங்களுடைய கிரீவன்ஸ் அவங்க சொல்லவே இல்லை. ஆனால் இதில் கூத்து என்ன தெரியுமா, section twenty seven sub clause ஒன்னையே அவங்க கம்ப்ளை பண்ணலை. எப்படின்னு கேளுங்க. அஃப்ரின் ஃபாத்திமா உன்னுடைய அப்பாவின் பேரில் தான் அந்த நோட்டீஸ் சர்வ் பண்ணப்படுது. ஆனால் பில்டிங் இருப்பதோ அவங்க அம்மா பேரில். இது எவ்வளோ பெரிய பட்டப்பகல் ஜனநாயக படுகொலை. இதை செய்கிறார்கள். இடி முதல்ல இடி பார்த்துக்கலாம். அப்போ ஒருத்தர் சொல்றாரு, இடிச்சுக்கிட்டே இருக்காங்க, நான் டாக்குமெண்ட்லாம் எடுத்துட்டு வரேன், சுப்ரீம் நாங்கள் கோர்ட்டுக்கு போய் ஸ்டே வாங்கிட்டோம், இடிக்கணும்னு அவன் மென்டாலிட்டியில் வந்துட்டான், என்ன ஆனாலும் பரவாயில்ல கண்டெம்ட் தானே பார்த்துக்கலாம் அப்படின்னு ஸ்டே அங்கே வாங்கிட்டோம், இடிக்க வேணாம் அப்படின்னு சொன்னா ஹார்ட் காப்பி கொண்டு வந்து என் கையில் நீ கொடுக்குற வரைக்கும் இது உடனே கிடைச்சிருமா? ஆர்டரு ஆர்டர் உடனே கிடைச்சிருமா? ஆயிடுச்சுங்க, நீங்கள் நிறுத்துங்க, நீ ஹார்ட் காப்பி என் கையில் கொடுத்தா நான் நிறுத்துறேன்னு தரமாட்டமாக்கிட்டாங்க. அப்போ அவர் சொல்றாரு, ஐம்பது வருஷமாச்சு இந்த வீட்டை உருவாக்குறதுக்கு, ஒன்றரை மணி நேரம் ஆச்சு அதை இடிக்கிறதுக்கு அப்படின்னு. இதைத்தான் உச்ச உச்சநீதிமன்றம் தடுக்கிறது. அப்போ நீங்கள் அந்த இடத்துல இருங்க, உங்கள் வீட்டை இடிச்சிட்டாங்க, உங்கள் வீட்டை இடிச்சிட்டாங்க, நீங்கள் சட்டவிரோதமாக எதுவுமே செய்யலை. அதில் ஒருத்தர்லாம் பார்த்தீங்கன்னா கலவரத்தில் ஈடுபட்ட ஒருத்தன் இவர் வீட்டில் வாடகைக்கு இருந்திருக்கான், அதுக்கு அவன் வீட்டை இடிச்சிருக்காங்க. நீங்கள் தான் அந்த ஆள் வச்சுக்கோங்களேன். அது உச்ச நீதிமன்றமும் உங்களுக்கு உங்களுக்கு நீதிமன்றம் உங்களுக்கு சாதகமாக நிற்கிது, சட்டம் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக நிற்கிது. நல்லா கேட்டுங்க, அகிலேஷ் யாதவோட பாயிண்ட் கிளாஸ்ல வந்துடுறேன் இப்போ திரும்ப. சட்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, பேப்பர்ஸ் உங்க சார்பாக இருக்குது, எல்லாமே உங்களுக்கு கரெக்டாக இருக்குது. அதை மீறி உங்கள் கண்ணுக்கு முன்னால் இடிக்கும் பொழுது மனதார உங்களுக்கு ஒரு சாபம் வரும் இல்லையா? என்ன சாபம் வரும்? அந்த சட்டம் உங்களை என்ன பண்ணது படுறா, அதை செய்ய மாட்டீங்க. இன்னைக்கு நீங்க எப்படி இடிக்கிறீங்களோ அதே மாதிரி உங்களுக்கு ஒரு நாள் நடக்கும்டான்னு நீங்க சாபம் விடுவீங்கல்ல. அப்படிப்பட்ட ஒரு சாபம் தான் அகிலேஷ் யாதவ் சொன்னாங்க.
நன்றி. நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.